எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னுடைய சீஃப் கெஸ்ட் அனைவருக்குமே நன்றி முதல்ல வந்ததுக்கு. அதுக்கப்புறம் வணக்கம் சார். கீழே இருக்கிற எல்லா சீஃப் கெஸ்ட்டுங்களுக்கும் வணக்கம் சார். நீங்கள் வேற, யாருமே எல்லாம் வேற வேற இல்லை சார், எனக்கு எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ரொம்ப நன்றி சார். சிவசம்போ படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி சார், லயன் செல்வகுமார் இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் பகவதி பாலா சார். இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே. எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய 2018லேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த சிவசம்போ படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும் சார். அதில் முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த இணைய தயாரிப்பாளர் லயன் செல்வகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அவர் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் என்னால் நிற்க முடியாது. என்னுடைய ஜட்ஜிங்க சார் உங்களுடைய பவர் இல்லைனாலும் அவங்களுடைய அட்வைஸை கேட்டு தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்கேன். எங்கள் ஜட்ஜி சாருங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி சார். அதுக்கப்புறம் மூணாவதாக நான் சொல்லணும்னா, இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு இயக்குனர் இருந்தால் தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளராக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டைரக்டரும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்கிற மூணாவது நபர்னு சொன்னோன்னா எங்கள் டைரக்டர் பகவதி பாலா சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணை நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது எங்களுடைய மாமியார், அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு மருமகளாக, ஒரு அம்மாவா நான் நிறைய சாதிச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்திருக்கேன். சினிமாவில் சாதிக்கணும்னு என்னுடைய வெறி, என்ன எப்படி சொல்றது, எனக்கு புருஷன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து 3 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமும் நான் கவலைப்படாம இன்னைக்கு நான் துணிஞ்சு நிக்கிறேன்னு சொன்னா அது சினிமா தான். I love my cinema. N cinema தான் எனக்கு லவ்வரு, என் சினிமா தான் என் புருஷன், என் சினிமா தான் எனக்கு எல்லாமே. சினிமாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எத்தனை தோல்வியும் சந்திக்கிறது தயாரா இருக்கேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். ஒரு படம் இல்லை, 10 படம், எத்தனை படமாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என் சினிமா தான் எனக்கு உயிர்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ், மீடியா மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், என் கூட நடித்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் மிக்க நன்றி. என் பேர் நடராஜன். நான் இந்த சிவசம்போ திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்துள்ளேன்.
எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு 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 சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு இது பண்ணி விட்டாங்க. அதிலே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் 3 நாளில் போகலாம்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ 2 கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்தது மொத்தம் 5 கதாநாயகி. 3 நாள் 7 நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. உடனே சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோ தான் பார்க்கணும், ஹீரோனி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்னைக்கு ஹீரோனி வருது பாருங்க சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோனி பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ 35 வயசுல ஒரு ஆண்டியை கொண்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயினி சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும் தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோனே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோனி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோனி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது நல்ல பொண்ணா வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. 45 வயசுல வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றோட இன்னைக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார் சொன்னேன். நாளைக்கு பாருங்க சார் உங்களுக்கு 19 வயசுல கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, 19 வயசுல காஞ்சிபுரம் கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு. சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார் சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லா டீச்சராக லைன் தான் வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டாரு ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி.
சரி ஏதோ பார்த்ததுக்கு இதாக கொஞ்சம் சுமாராக இருக்குது, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மெஞ்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்போ அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோன்னு கேட்டாங்க. உங்களுக்கு செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்த அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்ச சோகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏன் என்ன வா நீ ஏன் இது பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தாதான் சாரப்பாம்பு எப்போ வந்தாலும் மாப்பிள்ள ஃபோன் பண்ண, மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ள வாங்க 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 மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ஒரு 2 மாமா கிடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் 4 பேர். இதை ஒரு அம்மா இருந்தாங்களே, இந்த கேக் எடுத்துட்டு வந்தாங்களே, எப்ப போனா என்ன மருமகனே, எங்க மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தை தான் கூப்பிடுவேன், மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க, எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயின் பக்கத்தில் கூட போகல அப்படி வந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன எவ்வளோ போதும் சார், எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
சிவசம்போ திரைப்படத்து ட்ரெய்லர் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் மற்றும் இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் எனது சான்றோர்கள், என பெரித மதிக்கக்கூடிய ஜாம்பவான்கள் ஜாம்பவான் சார் எல்லாருக்கும், ஐயா NS Krishnan sir அவர்களுக்கு, அப்புறம் வந்து கணேஷ் ஐயா, நீதிபதி கணேஷ் ஐயா அவர்களுக்கு, அப்புறம் வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் எனது பாசத்துக்குரிய அண்ணன், அதாவது இன்னைக்கு வந்து உலகத்தையே ஒரே ஒரு வாழைப்பழத்தினால நிறைய நோயாளி குணப்படுத்த டாக்டர் செந்தில் சார் அவர்களுக்கு, அப்புறம் இன்னைக்கு வந்து நமக்கு எத்தனை மாவட்டம் இருக்குன்னு அண்ணனை பார்த்தா தெரியும், அத்தனை மாவட்டத்துக்கு ஸ்பேரர்ஸ் ஐயா அவர்களுக்கு, அண்ணனுக்கு, அதுக்கப்புறம் கருணா சார் அவர்களுக்கு, அப்புறம் அன்பு சார் அவர்களுக்கு, அப்புறம் விஜயமொழி சார், என்னோட படங்கள்லாம் தொடர்ந்து பிஆர்ஓ பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண விஜயமொழி சார் அவங்களுக்கும், அதுக்கப்புறம் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சிக்கிறத நான் ஒரு 4 படமாக அவருக்கு ட்ரை பண்ணி அவர் கால் ஷீட் தரல, இந்த படத்தை கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 3 படம் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ அண்ணாச்சி கால் ஷீட்டு பிடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுமாதிரி செந்தில் சாருங்கிறது நானும் ஒரு 10 படமாக ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறேன், டேட் இருக்காது, அதுக்கு எதுவும் தெளிவு போச்சு. இந்த படத்தில் அவங்களாம் அடிச்சது இது எல்லாமே சிவனோட அருள்னு நினைக்கிறேன். ஸோ சிவன் அது அதனால் எனக்கு வந்து இதில் ஆர்டிஸ்ட் நல்லா எனக்கு கவர் பண்ணாங்க. அதுமாதிரி வந்து என் கூட என் கூட தயாரிப்பாளர் இருக்கிற ரதி ஜெயமடா இருந்தாலும் சரி, ஐயா செல்வகுமார் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க ஃபுல் சப்போர்ட் இருந்தாங்க.
இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஹீரோ சொன்னார், ஹீரோயின் பற்றி சொன்னார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். சிவசம்போ அப்படின்னா இது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்பவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்துல. அந்த படத்தை சரி இருக்குது, அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னன்னா அது யாராவது உடைக்க முடியும்? பெண்கள் எழுச்சி எடுத்தால் தான் உடைக்க முடியும். அப்படிதான் அந்த படம் கதை. அதனால நிறைய பெண்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. இதுல வந்து கிளைமேக்ஸ் இது வந்து சார் சொன்ன ஒரே ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். இது கிளைமேக்ஸ் வந்து பொறுத்தவரை இது பெண்கள் சம்மந்தப்பட்ட படம்னால இது வந்து அந்த ஹீரோயின் தான் வந்து அந்த கிளைமேக்ஸ் முடிக்கணும். அப்போ அது வந்து ஒரே வாக்குவாதம் எனக்கு ஹீரோக்கும். சார் என்ன சார் படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹீரோயினை கண்ணிலையும் காட்டல, அப்பப்போ காட்டி போயிட்டீங்க, இப்போ கிளைமேக்ஸ் தனியாக போய் அவங்க போய் முடிச்சா எப்படி சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியிருந்தது. பொதுவாக வந்து நான் வந்து படங்கள் பண்ணும்போது இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இயக்குற 16 படம், 16வது படம் இது சிவசம்போ. நிறைய கேமரா பண்ணியிருக்கிறேன், நிறைய நடிச்சிருக்கிறேன். என்னன்னா மேக்ஸிமம் வந்து நான் யார்ட்டையும் கதை சொல்றது கிடையாது. யாரும் ஏன் கதை சொல்ல கிடையாதுன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் பண்ணுவோம், ஏதாவது ஊர்ல போய் எடுப்போம். அது என்னன்னா கதை சொல்லிட்டோம்னா அந்த ஊர்ல யாராவது ஒரு கதையை சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா அது பிரச்சனை ஆயிரும். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமுக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2000 வச்சுப்பாங்க லொக்கேஷன் சார்ஜ். அதே ஃபிலிமுக்குன்னா ஒரு 25,000 வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சில கதை வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட கதையா இருக்கும், மத சம்மந்தப்பட்ட கதையா இருக்கும் சொல்லிட்டோம்னா அங்கே சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு யார்ட்டையும் கதை சொல்றது இல்லை. மோஸ்ட்லி நான் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, அப்புறம் இதே மாதிரி ஆளுக்கு தான் நிறைய கதை சொல்லியிருக்கு. அவங்க ஏதாவது கதை சொல்லி ஆனால் படத்தில் அவங்க சொன்ன கதை எதுவுமே வராது அப்படி சொல்லி சொல்லி வருது. இதுல வந்து கிளைமேக்ஸ் வந்து அவர் நடிக்க மாட்டேன்ட்டாரு ஹீரோ. அவர் விஜய் தான் சொல்றேன். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து ஹீரோயின் தான் எல்லாமே நிற்கிறாங்க. அதனால எனக்கு வந்து
இல்லை சார், கிளைமேக்ஸ்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லல. சார் வந்து என்னை கூட்டு போய் டம்மி ஆக்கிட்டாங்க கிளைமேக்ஸ்ல. சரி நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல வந்து ஹீரோ போய் ஹீரோயினை காப்பாற்ற போய் ஹீரோ காலுக்குள்ள போட்டு மிதிச்சு ஹீரோயின் வந்து காப்பாத்திருக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் பார்த்துட்டு போன வாரம் என் ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க, போய் படம் பார்த்தோம். பார்த்துட்டு சொல்றாங்க, மச்சான் இருக்க தூத்துக்குடி கொத்தனாரு, என்ன தூக்கி போட்டு நீ குத்துவன்னு பார்த்தா உடனே கீழே படுக்க வச்சு அவங்க அடிக்க.
ஐயோ கதையை சொல்லிட்டாரு, என்ன பண்றது இல்லையே, இப்பவே கதை வந்துருச்சு. ஆக்சுவலி கிளைமேக்ஸ்ல வந்து அவர் சமாதானத்தை பெரிய விஷயமாச்சு. ஒரே ஒரு கதை சொன்னேன், சார் நான் ஒரே ஒரு குட்டி கதை சொல்றேன், நீங்க அதுக்கு விட சொல்லுங்க சார், அது கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதானே. சரி நான் கதை சொல்லுங்க சார். இது வந்து நம்ம படிச்ச கதை தான், உங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள ஒரு சின்ன போர் நடந்தது. அதை வந்து ஒரு மன்னன் செவிச்சிருவாரு. அந்த மன்னன் கல்யாணம் ஆகியிருக்காரு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகியிருக்காரு. அப்போ அந்த செவிச்ச மன்னன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லும், நான் ஒரு விடுகதை போடுறேன், நீ வந்து அதுக்கு ஆன்சர் சொன்னா அவன் கல்யாணம் பண்ணிடுவேன், இல்ல கல்யாணம் பண்ண மாட்டேன், எனக்கு புத்திசாலியான ஒரு அவன் கணவன் தான் வேணும் அப்படிங்கும். சரி அப்படின்ட்டு சரி அது ஒரு போயிட்டே இருக்கும்போது போர் ஆரம்பிச்சிருது. போர்ல அந்த லவ் பண்றவன் செவிச்சிடுறான். அப்போ வந்து தோத்தோண்ட கூப்பிட்டு கேட்கறான், இந்த பாரு நான் உனக்கு ஒரு விடுகதை சொல்றேன், நீ அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன்னா இந்த நாடை வந்து நீ எடுத்துக்கோ, உன் நாடை வந்து நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா. சரி என்ன கேளுங்க, பெண்களின் ஆழ மனசு என்ன நினைப்பாங்க அதை மட்டும் சொல்லுண்ணா. பெண்கள் என்ன நினைக்கிறாங்க நமக்கு தெரியாது, அது ஆள் மனசுல எப்படி நினைப்பாங்க எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மனசு அரசன் வந்து எல்லாத்தையும் கேட்டான். இப்ப எதிர்நாட்டு அரசு கேட்டுக்கிறான். சரி இதை ஆன்சர் சொல்லி சொல்லிட்டு ஒரு 3 நாள் டைம் கேட்டாப்ல. 3 நாள் சொல்லிட்டானா உனக்கு நாடு உனக்கு தந்துடுறாப்ல. இப்போ ஊர்ல எல்லாத்தையும் கேட்டு இருக்காப்ல.
இந்த பெண்கள் வந்து அடிமனசு என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க எல்லாம் கேட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தர் சொல்றாங்க, எங்க கடலோட ஆழத்தோட பார்த்துடலாம், பெண்கள் மனசு கண்டுபிடிக்க முடியாது ஒவ்வொருத்தர் சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றான், நம்ம ஊர் எல்லையில வந்து ஒரு சூனியக்காரி ஒரு கிழவி இருக்கிறா, அந்த கிழவிட்ட கேளு கரெக்டா சொல்லுவாப்புல அப்படிங்கிற. இந்த மன்னன் வந்து தோத்த மன்னன் நேரம் என்ன பண்றான், அந்த கிழவிட்ட போறான். கிழவிட்ட போனதும் கிழவி சொல்றான், கிழவி நான் வந்து நம்ம நாடு தோத்துருச்சு, இப்ப நாடு ஜெயி நம்ம கைக்கு வரணும்னா எனக்கு அந்த மன்னன் வந்து ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க. என்ன கட்டளைன்னா, பெண்கள் என்ன நினைப்பாங்க, அடிமனுஷன் என்ன நினைப்பாங்க, அது சொல்லிட்டேன்னா நம்ம நாடு எனக்கு வந்துருங்கிறான். சரி நான் சொல்லிடுறேன், நீ சொல்லிட்டேன்னா நாடு உனக்கு வந்துடும், அவனுக்கு காதலி போயிடுவா, எனக்கு என்ன கிடைக்கும்பா, நீ என்ன வேணாலும் கேளு, என் உயிரோட கேள்வி தருவோமே, நான் உயிர் கேட்க மாட்டேன், என்ன கேட்டாலும் செய்வியா, செய்யறேன் அப்படின்னு ஒரு சொல்றான். என்ன சொல்றான்னா, எப்போதுமே பெண்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு முடிவு விட்டீங்கன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டா இருக்கும். இதுதான் அடிமனுஷன் நினைக்கிறது. ஒரு காரியம் பண்ணா நம்ம தான் டிசைட் நம்ம தான் பண்ணணும்னு நினைப்பாங்க அவங்க. ஆனா நம்ம ஆண்கள் வந்து நினைக்கிறது இல்லை. அவன் என்ன சொல்றது அப்படின்னு இவன், அதனாலதான் நிறைய வீட்டுல பிரச்சனை நடக்குது சார். இப்ப நீங்க எப்படி சார்? ஐயோ சார், நான் என் ஒய்ஃப் டிசைட் விட்டுருவேன் சார், என் ஒய்ஃப் என்ன சொல்றாங்க சார் நான் கேட்பேன், என் ஒய்ஃப் ஒரு கோடு போடாத தாண்ட மாட்டேங்கிறாரு. அது சரி ஓகே சார். இப்போ வந்து கிளைமேக்ஸ் சொல்லல சொல்றேன். இப்போ அவன் வந்து அந்த மன்னன் வந்து அவர் சொல்லிட்டாப்ல, என்ன சொல்லிட்டாப்ல, சார் பெண்களை அவங்க இஷ்டத்துல விட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த பெண்கள் வந்து ஜாலியா சந்தோஷமா இருப்பாங்க, குடும்பத்தை கரெக்டாக நடத்துவாங்க, நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா. ஓ அப்படியே காதலி சொல்லுவாங்க, காதலி ஆமா இதான் நினைச்சேன்றோம். உடனே கல்யாணம் ஆயிருது, இவங்க நாடு கிடைச்சிருது. இப்ப நாடு கிடைச்சதும் கிளவிட்டு வந்து சொல்ல போறான் சந்தோஷத்தை, கிளவி நாடு கிடைச்சிருச்சு என்ன பண்ணணும்னு சொல்ல போறான். அப்புறம் கிளவி சொல்றா, எனக்கு ஒரு வரம் கொடுத்துடலாங்கிறான். ஆமா என்ன கேள்வி கேளுங்கிறான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான். ஷாக் ஆயிட்டான். ஏன்னா அவருக்கு வந்து 90 வயசு, இவனுக்கு வந்து 40 வயசு. என்ன கிழவி இப்படி கல்யாணம் பண்ண சொல்றேன், என் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறான். நீ என்ன சொன்ன, ஒரு மன்னன் தானே, நாட்டு கொடுத்த வாக்கு மாத்தக்கூடாதுல்ல, கல்யாணம் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணி அரண்மனை கூட்டு வந்துடுறான். அரண்மனைக்கு உள்ள வந்ததும் அவன் குமரி ஆயிடுறான், 18 வயசு பொண்ணா மாறிடுறான். இவனுக்கு பயங்கர சந்தோஷம், என்னடா வெளியே இருந்தா கிழவியா இருக்கிறா, உள்ள வந்த குமரி ஆயிட்டா அப்படிங்கிறா. இப்போ அவன் கேட்கறான், எப்படி அந்த நீ வந்து உள்ள வந்து எப்படி குமரி ஆயிடுறான், வெளியே போகும்போது கிழவியா இருந்துக்கிறான். அந்த கிழவி கேட்கிறா, இந்த பார் மன்னா, நான் வந்து உன் கூட அரண்மனையில இருந்தா நான் வந்து குமரியா இருப்பேன், வெளியே வந்த கிழவியா மாறிடுவேன், உனக்கு எது வேணுங்கிறா. இவன் சொன்னான், இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவு எடுத்து கொண்டுருவான். அப்போ அந்த என்ன நீ பெண்கள் சம்பந்த நீ முடிவு எடுத்து அவன் என்ன பண்றான்னா உடனே அவளே குமரியா, வெளியே போனாலும் குமரி ஆயிடுறா, வெளியே தான் குமரியா. ஸோ அவட்ட அந்த முடிவை விட்டதுனால அவ வந்து அங்க வந்து மன்னனுக்கு தகுந்த ஒரு ஒய்ப்பா மாறிட்டான் அப்படின்னு ஹீரோட சொன்னதும், சார் இதுதான் சார் கிளைமேக்ஸ், வேணாம் சார் அந்த பொண்ணையே முடிவு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாருலே கேளுங்க, அது காரணம் என் ஒய்ஃபுட்ட நான் எதுவுமே மாட்டேன். என் ஒய்ஃபு வந்து அதான் சொல்லுவாரு, லட்சுமி போட்ட கோட கூட சீரை தாண்டிட்டா, ஆனா என் ஒய்ஃபு போட்ட கூட தாண்ட மாட்டார் அப்படின்னு சொன்னாரு. அது உண்மையா அப்படின்னு தெரியாது, அவங்களுக்கு இடம் தெரியும். சரி, இதுதான் கிளைமேக்ஸ் இருந்துச்சு. சரி, இப்போ வந்து இப்போ நம்ம சின்ன படங்கள் தயாரிக்கிறது வந்து இன்னைக்கு வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். நம்ம மேக்சிமம் வந்து தேட்டர் வசூல் கம்மியாக தான் இருக்கும். சேட்டலைட் எஃப்எம்எஸ் எல்லாமே இதுதான் ஓரளவு கவர் ஆகும். இன்னைக்கு சென்சார்ல வந்து என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு லாங்குவேஜ் மட்டும் பண்ணால் உங்களுக்கு பழைய அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னா சென்சார் 70,000 ரூபாய். அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு கீப்புக்கு ஒரு 50,000 இப்படி ஆகும். இப்போ என்ன கொண்டுட்டாங்கன்னா, நீங்கள் டபுள் லாங்குவேஜ் பண்ணீங்கன்னா, அது டப்பிங்கோ ஸ்டேட் மொழி தான் பண்ணாலும் 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்டணுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆப் என்னன்னா, காது கேட்காத ஒரு ஆப்பு, கண்ணு தெரியாத இவங்க தேட்டர் வந்து படம் பார்க்கறதுக்காக ஒரு ஆப்பை உருவாக்கிக்கிட்டு அதில் வந்து 2.25 லட்சம் நீ கட்டணும், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மல்டி லெவலில் நாங்கள் சென்சார் தருவோம்னு இப்போ சமீபம் நடந்துருச்சு. இதனால என்ன பாதிப்புனா, நம்ம சின்ன படங்களுக்கு நம்ம தமிழில் மட்டும்தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். நிறைய சின்ன படங்கள் வெளியே ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ 3 மொழி 4 மொழி எடுக்க பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை வந்து நம்ம என்னன்னா, நம்ம வந்து இந்த மல்டி ஒரு லாங்குவேஜ் பண்ணோம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாத்தையுமே நம்ம வியாபாரம் பண்ணோம். அப்போ வியாபாரம் பண்ணும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக 2.25 லட்சம் கட்ட சொல்றான். அப்போ கட்ட சொன்னா நம்மகிட்ட வாங்குறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. நம்மளுடைய படங்கள் வந்து டோட்டலாகவே வந்து எந்த லாங்குவேஜும் விற்காது. அப்போ மல்டி லெவலில் போனால், மல்டியில் சென்சார் பண்ணணும்னா மினிமம் நம்ம வந்து 2.25 லட்சம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்குது. இந்த ப்ரொடியூசர் என்ன, நிறைய ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை ஃபுல்லாக செலவு பண்ணிட்டு கடைசி நேரத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் காசு இல்லாமல் எத்தனை பேர் நிற்கிறாங்க, சென்சார் பண்ண எத்தனை காசு நிற்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் 2.25 சொன்னா எப்படி கட்ட முடியும்? ஆனால் இதை வந்து நம்முடைய எல்லா சங்கமும் சேர்ந்து எங்களுக்கு சென்சார் முத முறையே பண்ணுங்க எங்களை அப்படி சொன்னால் மட்டும்தான் இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர் தப்பிப்பாங்க.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, நீதியரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை மேடம், எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும். இவங்க கதையை சரியாக எடுக்கிறது இல்லை, அதை எடுத்தால் தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும். இப்படியாக இந்த பாலா மாதிரியே ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் எடுக்கணும்.
நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கல, அவர் நான் நடிக்கும்போது அசிங்கா இருக்கார். இப்படி கதை நல்லா இருந்தால் எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா பகவதி படம். சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசுகிறோம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது 5 மணிக்குன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.